நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இந்த வசனம் பார்த்திங்கன்னா நம்ம திருவிருந்து சமயத்தில் எப்பவுமே படிக்கிற வசனம். முன்னாடி வந்து நிறைய காரியங்களை சொல்லி புசிக்கிறது குறித்தும் பானம் பண்ணுகிறது குறித்தும் ஆண்டவர் வந்து உங்களுக்காக பிற்கப்படுகிற சரீரம், உங்களுக்காக சிந்திய ரத்தம் சொல்லி சொல்லி அதுக்கு அடுத்து வருகிற வசனம் பார்த்திங்கன்னா நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இது வந்து நம்மளுடைய ஆவிக்குரிய சகோதரர்களுக்காக எழுதப்பட்ட வசனம் தான். இது வந்து உலக பிரகாரமான ஜனங்களுக்காக எழுதப்பட்ட வசனம் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறேன்னா, உலக பிரகாரமான மனுஷங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியகளை ஏற்றுக்கொள்ளான் என்று சொல்லி 1 கொரிந்தியர் 2வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல் அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாக ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவர்களானதால் அவைகள் அறியவும் மாட்டான். அதே போல் பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 2வது அதிகாரத்தில் 15வது வசனம் சொல்லுகிறது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நம் வாழ்க்கையில் வருகிற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு பெரிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நாம தான். ஏன்னா நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆவிக்குரிய காரியங்களை நம்ம இருக்கிறோம், ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு நம்ம அவருடைய கிருபையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த சூழ்நிலையில் நம் வாழ்க்கையில் ஏற்படுகிற ஒரு சில பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நாமே தான் அது காரணமாக இருக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா நாம் வந்து அதை ஆவிக்குரிய காரியங்களை வந்து நாம் அந்த காரியங்களை நாம் காணப்படுகிற குறைபாடுகள் தான். வேதம் சொல்கிறது, நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நியாய தீர்ப்பு எல்லாருக்கும் இருக்குது. அதை அடுத்த வசனம் அடுத்த வசனம் வாசிங்க. 1 கொரிந்தியர் 11:31 32வது வசனம்
நாம் நியாயத்தீர்க்கப்படும் போது உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம்.
பாருங்க. உலகத்தோடு ஆக்கினைக்கு உட்படுத்தப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். அல்லேலூயா. பாருங்க, அப்போ இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா நியாய தீர்ப்பு எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் நாம் நியாயம் தீர்க்கப்படாமல் இருக்கணும்னா நம்மை நாமே நிதானித்து அறிந்து உலகத்தோடு ஆக்கினை தீர்ப்புக்குட்படாதபடிக்கு நாம் கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். அந்த சிச்சை என்ன பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா உலகத்து மனுஷனுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வேறு மாதிரியும் நம்மளுக்கு வேறு மாதிரியும். உலகத்தோடு ஆக்கினை தீர்ப்பு, உலகத்துக்கு வந்து ஆக்கினை தீர்ப்பு இருக்குது. ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நாம் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாதபடிக்கு நாம் தேவனுடைய கரத்தில் நியாய தீர்ப்புக்கு தப்பித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். ஹல்லேலூயா. அப்போ நம்ம வாழ்க்கையில் காணப்படுகிற ஒரு சில நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது ஏன் இதை பிரச்சனை சொல்லி நம்ம நிதானிக்கிறதே கிடையாது. ஏன் இதனால் வந்தது நமக்கு அப்படின்னு சொல்லி நிதானிக்கிறதே கிடையாது. பாருங்கள், திடீர்னு ஒரு சில பேருக்கு வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு எமர்ஜென்சியை கூட்டின்னு போவாங்க. நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு அப்படியே வலிக்குதுன்னு சொல்லி கூட்டின்னு போவாங்க. ஏன்னா அந்த டாக்டர் வந்து உடனே என்ன பண்ணுவார், டெஸ்ட்லாம் எடுப்பார், எல்லா டெஸ்ட்டும் எடுப்பார், இசிஜி, எக்கோ எல்லாமே எடுத்துகிட்டு உடனே அவர் சொல்லுவார், ரிப்போர்ட் கொடுப்பார். ரிப்போர்ட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களை வந்து பிபி இருக்கா சுகர் இருக்கா முதல்ல கேட்பாங்க. அப்புறம் அவங்களும் எடுத்து பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் பிபி இருக்கும், சுகர் ஒரு வேளை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்குங்க, இது முன்னாடியே வந்து நீங்கள் பார்த்துருந்தேன்னா நீங்கள் இப்படிப்பட்ட சீரியஸான நிலைமையில கூட்டின்னு வந்து இருக்க மாட்டாங்க. முன்னாடியே நிதானிச்சிருக்கணும். நீங்கள் முன்னாடியே நிதானிச்சிருந்தேன்னா இப்போ சீரியஸான நிலைமையில வந்து கூட்டின்னு வந்து விட்டுட்டு இப்போ நாங்கள் தான் அதை முடிவு பண்ணோம். புரியுதுங்களா? நாங்கள் தான் வந்து என்ன பண்ணோம், முடிவு பண்ணி இது என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். இப்போ நீங்கள் வந்து முன்னாடியே வந்து இது யோசிச்சிருந்தேன்னா, முன்னாடியே நிதானிச்சிருந்தேன்னா இப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலை உங்களுக்கு வந்தே இருக்காது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லுவாங்க. அவங்க ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. அப்போ எதற்காக நம்மை நாமே நிதானித்து அறியணும்னா, வருகின்ற காலங்களில் எதிர்காலத்தில் வருகிற ஆபத்துக்களெல்லாம் விலகி தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதாவது நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். ஹல்லேலூயா. நம்மை நாமே நிதானித்து அறியும் போது தான் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விதமான குறைகளையும் நாம் அறிந்து கொள்ள முடியும், அதை நாம் சரி செய்ய முடியும். ஹல்லேலூயா. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அநேக ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மற்றவர்களை தான் குற்றவாளியாக சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த மைனஸ்லாம் தெரியாமல் நம்மக்கிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸை மட்டும் பெருசாக வச்சுக்கிட்டு அதை மட்டும் மேன்மையாக வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா மற்றவங்களோட மைனஸ் எல்லாம் சொல்லி சுட்டி காட்டி அவங்க வந்து அவங்கள குறை சொல்கிறாங்க. வசனம் கூட சொல்லிட்டு பாருங்கள், ரோமர் 2:1, மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்க நீங்கள் யாரானாலும் சரி, அப்படி ஒரு வசனம் ஒன்று உண்டு. போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை, நீயே அதை செய்கிறபடினாலே அதை என்னது.
ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவர்கள் எவைகளோ அவைகள் நீயே செய்கிறபடியா நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னை தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய்.
அதே போல் பாருங்கள், மத்தேயு 7:5 கூட இயேசுவே சொல்கிறார், உன் கண்ணில் இருக்க உத்திரத்தை எடுத்து பார்க்க வகை பார்ப்பாய், உன் சகோதரனுக்கு கண்ணில் எடுத்து பார்க்க ஏன் ஆசைப்படுற அப்படின்னு சொல்லி இயேசுவே சொல்லுவார். பாருங்கள், நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த மைனஸ் எல்லாம் நமக்கு தெரியாமையே அநேக நேரத்தில் நம்ம விட்டுறோம், அதை விட்டு விடுறோம். ரோமர் 7:21 கூட இப்படிப்பட்ட காரியங்களை வாசிக்கலாம். 7:21.
ஆனபடியால்
வாசிங்க சார்.
நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் அதுவான தீமை உண்டென்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன்.
வாசிங்க. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கூட பாருங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை தான் நிதானிக்கிறார். அவர் ஒரு ஆள் நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்துல தீமையே என்கிட்ட இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு அதை அப்புறம் தான் இயேசுகிட்ட போய் கிருபை கேட்குறாரு. என்கிட்டயே இந்த நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டு என்கிற பிரமாணமும் இருக்குது. அதனால் அப்போஸ்தலனாகிய பவுல் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக அவர் காரியங்களை எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, தீமை உண்டு என்ற பிரமாணம் என்கிட்ட இருக்குது, அதை வந்து நான் எப்படி சரி செய்யறேன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட போய் தான் அவருடைய கிருபையினால் தான் நான் சரி செய்ய போகிறேன். ஒரு கனியின் பூங்குன்றனா சொல்லி ஒருத்தர் அவர் கூட ஒரு பாடல் எழுதியிருப்பார், தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு எழுதியிருப்பார்.
தீதும் நன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பிறரால் வர்றது கிடையாது. அதாவது நம்மால் பிறரால் வர்றது கிடையாது. பிறர் தர வாரா அப்படின்னா நாம தான் அதுக்கு காரணம். இப்போ பாருங்கள், அந்த ஒரு உதாரணமாக சொன்னல, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு எமர்ஜென்சியாக போனவங்க, அது காரணம் வந்து மற்றவங்க கிடையாது, அவர் தான் அது காரணம். முன்னாடியே அவங்க நிதானித்து அவங்க உடம்ப சரி செஞ்சிருந்தேன்னா, கண்டபடி சாப்பிடாம இஷ்டத்துக்கு சாப்பிடாம அவங்க என்னென்ன காரியம்லாம் டாக்டர் என்ன சொல்கிறாங்க, ஒரு 40 வயசுக்கு மேலே மாஸ்டர் செக்அப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பண்ணாமல் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் கூட பார்த்திங்கன்னா அப்படிலாம் நம்ம செக் பண்ணணும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன எல்லாத்தையும் செக் பண்ணணும். திடீர்னு சடனாக ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு என்ன காரணம், நமக்கு என்ன பிரச்சனை நடந்திருக்கு, நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளே யோசிக்கணும். ஒருவேளை அது வந்து மற்றவங்களால் நடந்தது சொல்லி அவங்க மேலே பழி போட்டு போக முடியாது. அதுக்கு காரணம் நாம தான். அந்த காரணத்தினால்தான் நமக்கு வந்து இந்த பிரச்சனை வந்திருக்கு சொல்லி நம்ம நிதானிக்கணும். நிதானிக்கும் போது தான் எதற்காக நிதானிக்கணும், நிதானிக்கிறது மாத்திரம் இல்லை, நிதானித்ததுக்கு அப்புறம் அந்த காரியத்தை நாம் சரி செய்யணும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எதற்காக நம்ம நிதானிக்கணும்னா, இந்த ஒரு நம்ம திருப்பி அந்த பிரச்சனைக்கு உள்ள வராதபடிக்கு நாம் நிதானிக்கணும். அப்புறம் பாருங்கள், இந்த காரியத்தில் நம்ம எப்படி நிதானிக்க வேண்டும், அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறோமான்னு நம்ம பார்க்கணும். இப்போ உலகத்தில் மனுஷன் வந்து அவன் செக் பண்ணுறான் இல்லைன்னா அவன் வந்து சாதாரணமாக சில காரியங்களை தான் யோசிப்பான். ஆனால் நாம் வந்து வேறு மாதிரி யோசிக்கணும். நம்மக்கிட்ட பைபிள் இருக்குது, வசனம் இருக்குது. நாம் எப்படி நிதானிக்கணும்னா ஆண்டவருடைய வசனத்தை வச்சு தான் நிதானிக்கணும். வேதம் சொல்கிறது 1 யோவான் 3:21 வாசிங்க. 1 யோவான் 3:21.
பிரியமானவர்களே.
பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடினால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அது அவராலே பெற்றுக்கொள்கிறோம்.
அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு வேண்டிக் கொள்கிறது எதுவோ அவரால் நாம் பெற்றுக்கொள்கிறோம். பாருங்கள், நம்ம எதை வச்சு நிதானிக்கணும், அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு இருந்தால் நாம் எதெல்லாம் நான் ஜெபம் பண்ணுறோமோ ஆண்டவர் நமக்கு தராரு இல்லைங்களா? அப்போ நம்ம அவருடைய கற்பனைகளை நம்ம அதிகமாக நம்ம கை கொள்ளும்போது, கை கொள்ளாத சமயத்தில் வந்து அப்போ எதை வச்சு நிதானிக்கிறேன்னா, இந்த கற்பனையில் நான் கை கொள்ளலை அப்படின்ற விஷயம் வந்து எதனால் தெரியும்னா, ஒரு உதாரணத்தில் சொன்னல, ஒரு ரிப்போர்ட் வரும், ஸ்கேன் ரிப்போர்ட் வரும், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்து எந்த ரிப்போர்ட் வரேன்னா, அதுக்கு மேலே இருக்க வசனம் வாசிங்களேன், 20.
நம்முடைய இருதயமோ நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால்.
போதும் அது. பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரிப்போர்ட் யாருன்னா நம்முடைய இருதயம் தான். இது ரிப்போர்ட்டர் வந்து நம்முடைய இருதயம் தான் நமக்கு சொல்லும். நம்முடைய இருதயம் தான் என்ன பண்ணுன்னா இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லும். இதில் வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்மளே ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கணும், நம்மளே டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும், நம்மளே வந்து எல்லாத்தையும் வச்சு பார்த்துக்கணும். பார்க்கும்போது பாருங்கள், இப்போ பைக்கு காரில் வந்து கடையில் கூட்டின்னு எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அதை வந்து மெக்கானிக்கிட்ட விடுவாங்க. மெக்கானிக்கிட்ட விடும்போது என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. கேட்கும்போது இது மாதிரி இது போல் சவுண்டு வருது, இது வருது. உடனே மெக்கானிக் வந்து என்ன பண்ணுவான், உடனே அதை ஓட்டி பார்த்துட்டு, நம்ம சொன்னது கொஞ்சமாக இருக்கும், அவன் ஓட்டி பார்த்துட்டு நிறைய சொல்லுவான், இது போயிடுச்சு இது போயிடுச்சு அப்படியே பயங்கரமாக அப்படியே பெரிய லிஸ்ட்டே தந்துடுவான்.
அந்த மெக்கானிக் வந்து பெரிய லிஸ்ட்டை தந்தவொன்னும் நம்ம என்ன பண்ணுவோம், அதை அப்படியே விட்டுட்டு வேணாம் வேணாம் அதை அப்படியே இருக்கட்டும், நான் அப்படியே ஓட்டிக்கிறேன் சொல்லுவோமா? ஒரு வேளை ஒரு சில ப்ராப்ளம் நான் அடுத்த டைம் மாற்றிக்கிறேன், ஆனால் பெரிய பிரச்சனை வந்துட்டால் உங்களுக்கு வந்து பெருசாக செலவு வச்சிரும், நீங்கள் இப்போவே வந்து சரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் கூட நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய காரியங்களை வந்து சில விஷயம் வந்து ஆண்டவர் நம்மகிட்ட பேசுவார். பேசும்போது அது இப்போ வேணா சரி செஞ்சு அப்புறம் சரி செஞ்சுக்கிறேன், பெரிய லிஸ்ட்டே ஆண்டவர் கொடுத்துருப்பாரு, இதை சரி செய்யணும்பா, அது சரி, நம்ம இறுதியுமே நம்ம சொல்லியிருக்கோம், இது சரியில்லை, இது சரியில்லை, இது தப்பு, இது தப்பு, இது இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்கோம். ஆனால் நாம் என்ன பண்ணுவோம், அதை நம்ம அதே போல் என்ன பண்ணுவோம், இது இப்போ இருக்கட்டும், நம்ம அப்புறம் இதை பார்த்துக்கலாம், இது கொஞ்ச நாள் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பண்ணுவோம். அது போக போக என்ன ஆகும்னா, இப்போ நிறைய பேர் பாருங்கள், டயரில் வந்து டயர் பஞ்சர் ஆகிடும். டயர் பஞ்சர் ஆகிட்டோன்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்க, டயர் பஞ்சர் ஆகிட்டு பஞ்சர் போட்டுருவாங்க. ஆனால் டயர் ரொம்ப வீக் ஆகிடுச்சு, இதை டயரை மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை இது இருக்கட்டும், இந்த இதை ஓட்டிடுறேன், ஆனால் டயர் மறுபடியும் பஞ்சர் ஆகிடும். காரில் நல்லா ஜம்முன்னு உள்ளே ஏசி போட்டுன்னு உட்காந்து போயிட்டே இருப்பாங்க. போகிறவங்க வரவங்களாம் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, டயர் காற்றையில் பாருங்கள் பஞ்சராக இருக்குது, எப்படி இருக்குது பாருங்கள். அப்போ நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, நாம கூட நம்ம நிதானித்து அறிகிற அந்த காரியத்தை உடனே சரி செய்யலைன்னா பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, பாருங்கள் எப்படி இருக்குது, பார்க்கலாம் அந்த காரியத்தை உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, என்னங்க இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க, சீக்கிரம் சரி பண்ணுங்க, ஏன் இப்படி வாழுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் நம்ம சொல்லுவாங்க. அப்போ நம்ம அநேகருக்கு வந்து என்ன ஆகும்னா, கேலி பொருளாக மாறிடுவோம். வண்டி வந்து சரி செய்ய மாட்டீங்களா, அதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கை சரியாக நடக்க மாட்டீங்களா, அநேகர் வந்து நம்ம நியாயம் தீர்க்க வந்துடுவாங்க. புரியுதுங்களா? இல்லை அநேகர் என்ன பண்ண நியாயம் தீர்க்க வந்துடுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்மளே நம்ம சரி செஞ்சிட்டோன்னா நம்ம யாராலையும் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம். ஆண்டோட வருகையிலும் கூட பார்த்தீங்கன்னா, இப்போ ஏர்போர்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட்டில் கூட ஒரு பெரிய க்யூவை நிற்கும். அந்த க்யூ வந்து எதுக்கு நிற்கும்னா, அவங்களோட உடைமைகளாக செக் பண்ணதுக்கு செக்யூரிட்டி செக்கிங்காக நிற்பாங்க. ஆனால் ஒரு சைடு க்யூ பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. அது வந்து பெரிய அஃபீஷியல், அவங்க வந்து எல்லாத்துலேயும் சரியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அர்த்தம். அவங்க வந்து செக்கிங்கே கிடையாது, நேராக போயிட்டே இருப்பாங்க, அப்படி தானே? ஆனால் ஒரு சில க்யூ வந்து பெருசாக நீண்டு போகும். அவங்க உலகத்துக்குரியவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் சரியாக இருக்கனால ஸ்ட்ரெயிட்டாக அங்கே நியாய தீர்ப்பு அங்கே வந்து செக்கிங்கே கிடையாது அவங்களுக்கு. ஸ்ட்ரெயிட்டாக நேராக அங்கே உள்ளே போயிட்டு அவங்க அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அதே போல் தான் நாம் கூட வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நம்ம அநேக செக்கிங் வந்து நம்ம செக்கிங் வருது, நம்ம செக் பண்ணாமல் இருந்தோன்னா அங்கே போய் க்யூவில் நிற்கணும். ஆண்டோட வருகையில் நியாய தீர்ப்பில் நிற்கணும். நாம் இப்போவே சரி செஞ்சுக்கிட்டோன்னா நம்ம அங்கே நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 2:11-31க்கு அடுத்த வசனம் என்ன சொல்லுது, உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். அந்த சிச்சை என்ன கேட்டிங்கன்னா, அதுதான் நம்ம வந்து ஆண்டவர் நமக்கு தர கரெக்ஷன்.
நம்மளை படைச்சது ஆண்டவர் தானே. எப்படி ஒரு வண்டியை எடுத்துன்னு போயிட்டு மெக்கானிக் செட்டில் கொடுக்க அது என்னென்ன ப்ராப்ளம்னு அவனுக்கு தான் தெரியும். அதே போல் தான் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கும் போது தான் நம்மக்கிட்ட என்னென்னலாம் கரெக்ஷன் இருக்குது, அதை வந்து அடித்து ஒடித்து சரி பண்ணி, அதான் சிச்சை. அந்த சிச்சையை நம்ம வாழ்க்கையில் வருதுன்னா ஆண்டவர் எதுக்காக அனுமதிக்கிறார்னா, நான் நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கு தேவன் அனுமதிக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ நம் நியாயம் தீர்க்கப்படாமல் இருக்கணும்னா நம்மை நாமே நிதானித்தறிந்து நம் வாழ்க்கையை நாமே சரி செஞ்சு கொள்ளணும். ஹல்லேலூயா. அது எப்படி சரி செய்யணும்? வேத வசனத்தின் மூலமாக சரி செய்யணும். ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. நம்ம அநேக, அதாவது நம்ம ஃபிசிக்கலாக பார்க்குற ஒரு காரியம்தான் ரிப்பேர் ஆகும். ஆண்டவர் நம்ம படைத்த விதம் வந்து ஆவி ஆத்மா சரீரமாக படைச்சிருக்காரு. நம்ம ஆவி ஆத்மா அதில் இருக்க பிரச்சனை வந்து யார் கண்ணுக்கும் தெரியாது. ஆவி வந்து தேவன் நம்ம எப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோமோ நம்முடைய ஆவியோட தேவனுடைய ஆவி இணைந்ததுனால நம்ம ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோம், புதிதாக பிறந்தவர்களாக இருக்கிறோம். அதே நேரத்தில் ஆத்மா வந்து ரெண்டு பக்கமும் அலைமோதின்னு இருக்கும். சரீர பக்கமாகவும் போவோம், ஆண்டவர் பக்கமாக போவோம். எதுக்கு நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது அந்த பக்கம் வந்து அந்த சரீரம் போகும். அதாவது ஆண்டவருடைய காரியங்கள் அதிகமாக ஈடுபடும் போது, தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படும் போது, அப்போ நம்ம சரீரமும் அதுக்கேற்ற மாதிரி தூய்மையாக அறிஞ்சு தேவனுடைய காரியத்தில் நம்ம போவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம சரீரத்தின் காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்ம ஆத்மாவும் வந்து என்ன பார்த்தீங்கன்னா அதனால் அந்த பக்கமும் கொஞ்சம் சாயும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி அப்படின்னு சொல்கிறோம். ஆத்மாவுக்கு நம்ம அடிக்கடி சொல்கிறோம் கர்த்தரை சோத்திரி அப்படின்னு சொல்கிறோம். என் முழுமையுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரின்னு சொல்கிறோம். அப்போ பாருங்கள், இந்த சரீரத்தை தான் நம்ம வந்து என்ன பண்ணோம், அடக்கி காண்கிற பிசிக்கலாக நம்ம பார்க்குற இந்த சரீரத்தை தான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா அநேகர் நம்ம பார்க்குற காரியத்தில் நம்ம பார்த்து சொல்கிற காரியம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, உள்ளான மனுஷனில் இருக்கிற அந்த பாவம்லாம், மனதுக்குள்ளே மறைந்திருக்கிற அந்த பாவம்லாம் மற்றவர்களுக்கு தெரியாது. சரீரத்தினால நம்ம ஒரு வேளை செய்கிற பாவம் மற்றவங்களுக்கு தெரியும். அது வந்து எல்லாரும் பார்த்து சொல்லுவாங்க. நான் முதல்ல சொன்னது போல் எல்லாரும் பார்த்து சொல்லுவாங்க, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, ஏன் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சரீரத்துக்கு அந்த சரீர பாவத்தில் சரீரத்தில் வருகிற அந்த நம்ம செய்கிற பாவத்தை அடக்கி ஆளுன்னா அதுக்கு வந்து அந்த சரீரத்தை அடித்து ஒடிக்கணும் அப்படின்னு சொன்னேன் நான், சிச்சிக்கப்படுகிறேன்னு. அதுக்கு என்ன முக்கியமான காரியம், நான் ஒரு உதாரணத்துக்கு கூட சொல்கிறேன் பாருங்கள். ஒரு செல்ல பிராணிகளை வளர்க்குற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் வந்து நிறைய செல்ல பிராணிகளை எடுத்துன்னு வந்து வளர்ப்பான். ஒரு நாள் என்ன பண்ணான்னா, அந்த இடத்துல வந்து ஒரு குரங்கு வந்திருக்கு, அதையும் எடுத்து வளர்க்கலாமே அப்படின்னு சொல்லி அதை ஆசைப்பட்டு வளர்க்க ஆரம்பித்தான். அதுக்கு ஒரு ஆளை நியமிச்சிருக்கான், அவன் பணியாளர் அவர். ஒரு நாள் வந்து அந்த செல்ல பிராணிகளை வந்து எல்லாம் வளர்க்கும் புதுசாக வந்து அந்த குரங்கு குட்டியை வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக அதை தடவி கொடுத்துனே இருந்தான். கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணால், அவன் ஊருக்கு போகணும்னு சொல்லி கிளம்பி ஒரு 3 நாள் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லி போனான். 3 நாள் கழிச்சு வரும்போது மறுபடியும் அதை பார்க்கணும்னு சொல்லி வரும்போது, கிட்ட வரும்போது இந்த பணியாளர் என்ன பண்ண, அந்த வேலைக்காக நியமிக்கப்பட்ட அந்த பணியாளர் என்ன பண்ணனா, அது சரியான அடி கொடுத்து டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சு விட்டான் அந்த குரங்கை. என்னய்யா இப்படி அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் வந்துச்சு இருக்கு. நான் ஆசை ஆசையாக எடுத்துன்னு வந்த இந்த பிராணியை வந்து இப்படி போட்டு அடிக்கிறியே அப்படின்னு சொல்லி கோவம் வந்துடுச்சு. உடனே வந்து திருப்பி அடுத்த நாள் வந்தான். திருப்பி அதே போல் அடிக்காத இப்போலாம் தப்பு இது அப்படின்னு சொல்லி அவன் சொன்னோன்னு உடனே அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, அடி வாங்காததுனால என்ன ஆச்சுன்னா உடனே சுசுன்னு அப்படியே மேலே ஏறி தலை மேலே ஏறி உட்காந்துக்கிச்சு. பாருங்க, அந்த குரங்கு தலை மேலே ஏறி உட்காந்துட்டு அவன் மேலே தொப்பிலாம் பிச்சு போட்டு கீற ஆரம்பிச்சிச்சு. இப்போ இவர் பாருங்க, அதை முதலே அடித்து வளர்த்துருந்தேன்னா அது மறுபடியும் தலை மேலே ஏறியே உட்காந்துருக்காது இல்லையா? பாருங்க, அப்போ அதே போல் நம்ம சரீரம் கூட முன்னாடியே நம்ம உபவாசத்தினால, ஜபத்தினால, வேத வசனத்தினால முதலே அதை சரியாக அடக்கலைன்னா நம்ம என்ன ஆகுனா மறுபடியும் அது தலைமையில ஏறி உட்காந்துட்டு அதை மறுபடியும் அதை அடக்கவே முடியாது. அது நம்ம செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து நம்ம அதை என்ன பண்ணுறோம், அதை ஆசையாக வளர்க்குறோம். அதான் பாருங்க. அப்போ சரீரத்தை வந்து எப்படி, அப்போ அந்த குரங்கு மாதிரி அதை சொல்லுவாங்களே, மனுஷனோட மனம் வந்து குரங்கு மாதிரி சொல்லுவாங்க, உடனே உடனே மேலே ஏறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் சரீரத்தை வந்து நம்ம இயேசு கிறிஸ்து வசனத்தினாலையும் சாப்பிட சில இடத்துல பாருங்க, படிக்கலைன்னா சாப்பாடு இல்லைன்னுவாங்க. எதுக்காக சொல்லுவாங்கன்னா சாப்பாடு இல்லை. அகஸ்டின் ஜெபகுமார் கூட அவங்க குடும்பத்தில் சொல்லுவாங்க, நீங்கள் வேத வசனத்தை வாசிக்கலைன்னா உங்களுக்கு மனப்பாடமாக சொல்லலைன்னா இன்றைக்கி நைட் சாப்பாடு கட்டு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படிலாம் சொல்லி சொல்லி வளர்த்தனால தான் அவங்க சாப்பாடே இல்லாமல் அதை ஒடுக்கி வளர்த்தனால தான் அவங்க வந்து வசனங்களை அதிகமாக படித்து அவங்க வந்து அதில் வந்து அதுலேயே நிலைத்து நிற்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி அந்த சரீரத்தை அடக்கணும்னா இதுதான் உபவாசம், வேத வசனம், ஜபம், இந்த காரியங்களை வந்து நம்ம அடக்கணும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அதே போல் இன்னொரு காரியம் என்ன பார்த்தீங்கன்னா, ஆவிக்குரிய பெருமையை கூட நம்ம நிதானிக்கணும். ஒருவேளை நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம சரி செஞ்சிடுறோம். நம்ம ஒரு காரியங்களை வந்து நம்ம சரி செஞ்சிடுறோம், நம்ம சரியாக வந்துடுறோம், எல்லாத்தையும் வந்து ஆண்டவர் வந்து நம்ம வழி நடத்துகிறார், பாவத்தை ஜெயிக்கிறோம், எல்லாத்தையும் பண்ணுறோம், ஊழியமும் அதிகமாக செய்கிறோம், ஊழியம் செஞ்சுட்டு எல்லாம் பண்ணுறோம், தேவன் அற்புதங்களும் செய்கிறார். சில நேரத்தில் அதுவே வந்து பெருமையாக வந்துடும். அதுவும் நம்ம நிதானிக்கணும். அதுவும் ஒரு பெருமையாக இருக்கும். வேதம் சொல்கிறது, பெருமை உள்ளவர்களை தான் தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று. ஒருவேளை விபச்சாரத்தில் கையும் களவுமா பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயை கூட பார்த்தீங்கன்னா தேவன் வந்து நானும் உன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கல, போ இனி நீ பாவம் செய்யாதேன்னு சொல்லி அசால்ட்டாக சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஆனால் வேதம் என்ன சொல்லுது, பெருமை உள்ளவர்களை தேவன் எதிர்த்து நிற்கிறாராம். அந்த ஆவிக்குரிய பெருமையும் சில பேருக்கு வந்துடும். பாருங்க, நம்ம சரீரமானது நீங்கள் தேவனாக பெற்றும் தேவனால் தங்கியிருக்க பரிசுத்தாவினுடைய ஆலயமாக இருக்கிறது. அந்த ஆலயத்தில் வந்து சில நேரத்தில் பெருமை, அநேக பெருமை வந்துடும். இது நமக்கு தெரியாது. இது என்ன ஆகுனா, நம்ம எப்படி அந்த பெருமை வரும்னா நமக்கே அது தெரியாது. அந்த பெருமை வந்து நமக்கே தெரியாது. நிதானிக்க கற்றுக்கணும்.
இதை நிதானிக்க எப்படி கற்றுக்கணும்? இந்த நிதானிப்பு இல்லை என்றால், அதாவது நம்ம என்ன பண்ணுவோம்னா, தாழ்மை இல்லாமல் போகிறது தான் அந்த பெருமை காரணமே. வேதத்தில் கூட பாருங்கள், லூக்கா 18:10 பரிசேயன் ஆயக்காரன் நிறைய டைம் நம்ம கேட்டிருப்போம். ரெண்டு பேரும் போய் ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபத்தில் வந்து பரிசேயன் வந்து அவனு கூட எல்லாத்தையும் நான் சரியாக செய்கிறேன், உபவாசிக்கிறேன், எல்லாமே நான் பண்ணுறேன், ஆனால் வந்து இந்த ஆயக்காரனை போல் அப்படின்ற வார்த்தையை அவன் சொல்லுவான். எல்லாத்தையும் நான் சரி செய்கிறேன்ப்பா, எல்லாம் பண்ணுறேன், ஆனால் அவன் தாழ்மை இல்லாதனால அந்த ஒரு பெருமையாக கொண்டு வந்துடுவான். அதை எல்லாமே நான் வேதம் வாசிக்கிறேன், எல்லாமே பண்ணுறேன், உபவாசிக்கிறேன், தசமாக கொடுக்குறேன், எல்லாமே நான் பண்ணுறேன். அதையே அவன் என்ன பண்ணுவான், அதை பெருமையாக வந்து ஆண்டவர்கிட்டயே போய் சொல்லுவான் போயிட்டு. ஆனால் அந்த தாழ்மையான ஆயக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா தூரத்தில் இருந்து அவன் என்ன யோசிக்கிறான்னா, நம்ம எப்பவுமே பாருங்க, நம்ம ஒரு அளவுக்குள்ள இருக்கோம், அதாவது ஒரு அளவுக்குள்ள இருக்கோம். நிதானிக்கிறதுனா நாம் எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிதானிக்கிறதுனா நம்ம வந்து யாரோட வச்சு நிதானிக்கணும், இயேசுவோடு வச்சு நிதானிக்கணும். நம்ம வந்து ஒரு மற்ற ஊழியக்காரங்களை பார்த்து அவங்கள போல் நான் வரணும், இவங்கள போல் வரணும் அப்படின்னு சொல்லி சில நேரம் நம்ம யோசிப்போம். இவங்களெல்லாம் பார்த்தோன்னா நம்ம விழுந்து போயிடுவோம். நம்ம ஒரே ஒரு காரியம்னா இயேசுவை பக்கத்தில் வச்சு இயேசு போல் நான் எப்படி எந்த அளவுக்கு நான் மாறணும், இயேசு எப்படி ஜெபம் பண்ணார், இயேசு எப்படி உபதேசம் பண்ணார், இயேசு எப்படி வசனங்களை போதித்தார் அப்படி சொல்லி அந்த காரியங்களை நம்ம செய்யணும். இப்போ கலாத்தியரில் 6:4 சொல்லுது, அவனவன் தன் சுய கிரியை சோதித்து பார்க்க கடவன், அப்போது மற்றவனை பார்க்கும் போதும் அல்ல, தன்னையே பார்க்கும்போது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடமுண்டு. இப்போ நம்முடைய சுய கிரியைகள்லாம் வந்து இந்த வசனம்லாம் பார்த்தீங்கன்னா புறஜாதிக்கு சொல்லப்பட்ட வசனமே கிடையாது. அவனவன் சுயக்கிரியை சோதித்து பார்க்கணும்னா சுயக்கிரியை நம்ம, அதாவது இந்த வசனத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆவிக்குரிய ரீதியில் இருக்கிற சபைகளுக்கு தான் இது எழுதுறாரு, சபையில் இருக்கிற ஜனங்களுக்கு தான் எழுதுறாரு. இதில் பார்த்தீங்கன்னா அவனவன் தன் சுயக்கிரியில நான் வந்து சோதித்து பார்த்து அதை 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 வந்து மற்றவங்களை பார்க்கும்போது அல்ல. பாருங்கள், இந்த பரிசேயன் என்ன பண்ணுறான், மற்றவங்களை பார்த்து தான் வந்து என்ன பண்ணுறான், இது பண்ணுறான். ஆனால் அந்த ஆயக்காரன் என்ன பண்ணுறான், தன்னையே பார்க்கும்போது தான் அவனுக்கு தெரியுது, அப்போ நம்ம ஆண்டவர் முன்னாடி நிற்கவும் முடியாது, அவருடைய பரிசுத்தம் முன்னாடி நிற்கவும் முடியாது அப்படின்னு தெரியுது. அதே போல் சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஜெபம் பண்ணும்போது கூட சொல்லுவாங்க, நான் ஜெபம் பண்ணி தான் இவங்க வந்து ரட்சிக்கப்பட்டாங்க. எங்கள் அத்தை கூட சொல்லுவாங்க ஒரு வாட்டி, நாங்கள் வந்து சின்ன வயசுல சர்ச்சுக்கு போய் ரட்சிக்கப்பட்டோம், ஆனால் அதுக்கப்புறம் சில டைமில் நான் தானே ஜெபம் பண்ணேன் உங்களுக்காக, நான் ஜெபம் பண்ணி தானே நீங்களா ரட்சிக்கப்பட்டீங்க அப்படின்னு அது ஒரு பெருமையாகவே பேசுவாங்க அவங்க. பாருங்கள், வேதம் என்ன சொல்லுதுன்னா 1 கொரிந்தியர் 6:3 என்ன சொல்லுது, நான் நட்டேன் அப்போலோ நீர் பாய்ச்சினா விளைய செய்கிறவர் தேவனே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம என்ன ஜெபம் பண்ணாலும், அதாவது என் ஜபத்தினா அவன் ரட்சிக்கப்பட்டான் இல்லை, ஜபத்தின் மூலமாக அவன் ரட்சிக்கப்பட்டான்.
என்னுடைய ஜபம், நான் ஜெபம் பண்ணேன் ரைட்டு தான், ஆனால் ஏன் நான் ஜெபம் பண்ணுறதுனால இல்லை, நான் ஜெபம் பண்ணல வேறு யாராவது ஜெபம் பண்ணுவாங்க. ஜபம் தான் அங்கே ஹைலைட்டு, ஜபத்தினால்தான் அந்த மனுஷன் வந்து ரட்சிக்கப்பட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அதுதான் நிறைய பேருக்கு இருக்காது. நம்ம இவங்க ரட்சிக்கப்பட்டதுனா காரணம் நான் தான் இரவும் பகலமாக இவங்களுக்காக உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இரவும் பகலும் இவங்களுக்காக நான் ஜெபம் பண்ணேன், அதனால தான் நீ சுகமானீங்க. இதுதான் ஆவிக்குரிய பெருமை. இது வந்து அவங்களுக்கே தெரியாது, அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை அவங்களுக்கே தெரியாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நியாய தீர்ப்புனால வந்து நிற்கும். நியாய தீர்ப்புனால வந்து நீ பெருமையாக இருந்தல, மற்றவங்களாச்சும் பாவம் செஞ்சவங்க கூட பரவாயில்ல, பெருமையாக இருந்தல ஃபஸ்ட்டு எதிர்த்து நிற்பார் முதல்ல ஆண்டவர். எதிர்த்து முதல்ல நீ போ, ரொம்ப பெருமையாக பேசுகிறேன். ஆனால் பாருங்கள், லூசிபர் கூட பாருங்கள், பெருமையினா தான் கீழே தள்ளப்பட்டான். அதுபோல் பெருமை இருக்கும்போது அது ஆவிக்குரிய பெருமை வந்து மற்றவங்களுக்கு இருக்கிற பெருமையை காட்டிலும் அது மோசமானது. அதாவது இயேசுவை அறியாதவங்க பெருமை சொன்னால் அது வேற. ஆனால் இயேசுவையும் அறிந்து கொண்டு தேவன் இயேசு எவ்வளோ தாழ்மையானவர், சீசர்கள் கால்கள்லாம் கழுவுனார், இதெல்லாம் தெரிஞ்சும் நான் செஞ்சேன் பாருங்க, நான் தான் ஜெபம் பண்ணேன், நான் என்னுடைய ஜெபத்தினால தான் இவங்க ரட்சிக்கப்பட்டாங்க, என்னுடைய ஊழியத்தினால தான் ரட்சிக்கப்பட்டாங்க, என் ஊழியத்தினால தான் அங்கே சபையை நிற்குது, என் ஊழியத்தினால தான் அப்படிலாம் கூட பேசுவாங்க சில பேர். இப்போ இந்த காரியங்களை நம்ம பாருங்கள், இந்த காரியங்களை பாருங்கள், ஒரு ஒரு குறிப்பு தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நம்ம நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நம்ம சரீரத்தில் ஏற்படுகிற அநேக பாவங்களை நாம் நிதானித்து அதை அறிந்து கொண்டு அதை மேற்கொள்ள வேண்டும். ஒருவேளை ஒரு சிலர் வந்து நிதானிக்க தெரியும், ஒரு சிலர் வந்து நிதானிக்க தெரியும், நான் என்ன செய்கிறேன்னு தெரியும், ஆனால் அதை போக்குறதுக்கு அவங்க வழியே பார்க்க மாட்டாங்க. தெரியும் எனக்கு. சில பேர் சொல்லுவாங்க, சர்ச்சுக்கு வரீங்களா அப்படி கேட்டேன்னா இன்னும் கொஞ்ச நாள் போட்டோன்னுவாங்க. ரட்சிக்கப்படாதவங்க என்ன, நான் நிறைய தவறுலாம் செய்கிறேன், சர்ச்சுக்கு வர முடியாது. சர்ச்சுக்குள்ளே வரதே தவறுகளை போக்குறதுக்கு தான். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் அப்புறமா வரேன் அப்புறமா வரேன் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது வந்து வெளியே இருக்கவங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற சபைக்கு வரவங்களே சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஏன் என்னோடய பிரச்சனை எனக்கு தெரியும்பா, என் குறை எனக்கு தெரியும், அது போக மாட்டுது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அதை திரும்ப திரும்ப அதை வளர்த்துனே இருக்காங்க. அவங்க நான் முதல்ல சொன்னல, அந்த குரங்கு மாரி அதை செல்ல கொடுத்து செல்ல கொடுத்து வளர்க்க வளர்க்க தான் அது எப்படி போகணும். பவுல் கூட எப்படி சொல்கிறாரு, நான் வந்து பவுல் என்ன சொல்கிறாருன்னா, அநேக காரியங்கள் சார் நான் வந்து அடிக்கப்பட்டேன் நிறைய சொல்லுவார் அவர். நான் வந்து பலதை பசியில் இருந்தேன் அப்படி நிறைய நிறைய காரியங்கள் அவர் சொல்லியிருக்காரு. அதாவது நான் வந்து கர்ப்ப வேதனைப்படுறேன் அப்படின்னு சொல்ல, கர்ப்ப வேதனை உங்களை வந்து பெற்றெடுக்க கர்ப்ப வேதனை அப்படி ஒருத்தனை ரட்சிக்கப்படுறதுக்கு அவர் அவ்வளோ பிரயாசப்படுறாரு. அவ்வளோ காரியங்களை வந்து அவர் சரீரத்திலேயே அவர் அனுபவிக்கிறாரு. இவ்வளோ காரியங்களை அனுபவித்து மற்றவங்களை ரட்சிப்புகள் நடத்துகிறாரு. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த காரியங்களை செய்யாமல் எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் நான் சரி பண்ணதுக்கு எனக்கு மனசு இல்லை அப்படின்றாங்க. அப்போ பிரச்சனைன்னு வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் என்ன நான் என்ன பண்ண முடியும்? ஆண்டவர் சொல்லுவார், இப்போ இந்த நம்மளுக்கு மற்றவங்களுக்காச்சும் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தோடு ஆக்கினை தீர்ப்பு இருக்குது. நமக்கு வந்து இந்த வாழ்கிற இந்த காலத்திலேயே பார்த்திங்கன்னா நமக்கு சிச்சை இருக்குது. ஒருவேளை நான் பாவம் செஞ்சு அந்த பாவத்திலேருந்து வெளியே வரலன்னா கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். ஆண்டவர் எதுக்காக சிச்சிக்கிறார்? நம்மளுடைய நன்மைக்காக தான் சிச்சிக்கிறாரு. அப்போ நம்மளுடைய நன்மைக்காக சிச்சிக்கிறதுக்கு நம்மளே அது காரணமாக இருக்கிறோம். இந்த சிச்சையே எனக்கு வேணாம், நான் சந்தோஷமாக எதிர்காலத்தில் நான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க விரும்புகிறேன், ஆவிக்கிற வாழ்க்கையிலையும் சரி உலகத்தில் வாழ்க்கையிலையும் சரி நல்ல ஆசீர்வாதமாக இருக்க விரும்புகிறேன்னா நம்ம நாமே நிதானித்தறிந்து தேவன் நமக்கு காண்பிக்கிற வசனங்களை கொண்டு நம்ம நாமே வந்து எப்படி பண்ணால் நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும். அலேலூயா, அலேலூயா. இந்த பைக்கு, கார், இந்த உதாரணம் எல்லாம் சொன்னல, அவங்க பாருங்கள், அவங்க போயிட்டு நான் இதை இப்போ சரி பண்ண மாட்டேன்னு சொன்னால் ஒன்று சொல்லுவான், ஒரு காரியத்தை சொல்லுவான், இதை நீங்கள் பண்ணலன்னா இன்ஜின் சீஸ் ஆகிடுன்னுவான். சொல்லுவான்ல, இதை நீங்கள் இது பண்ணலன்னா இன்ஜின் சீஸ் ஆகிடும், இது ஆகிடும், அது ஆகிடும், நிறைய காரியங்களை சொல்லுவான். நம்ம என்ன பண்ணுவோம், காசுக்காக பார்த்துட்டு இல்லை இப்போ வேணாம் அப்போ வேணாம் அப்படி சொல்லுவோம். நிறைய காரியம் உடனே சரி செய்ய வேண்டிய வேலையை உடனே சரி செய்யணும். நம்முடைய வாழ்க்கையில் கூட உடனே இந்த பாவம் நமக்கு இருக்குது, உடனே சரி செய்யணும். ஒரு எமர்ஜென்சி, இது எமர்ஜென்சி. அதாவது ஐசியூவில் இருந்துட்டு நான் ட்ரீட்மெண்ட்டை வேணாம் சொல்லி வெளியே வர முடியுமா? ஐசியூவில் நீங்கள் ஐசியூக்குள்ளே போயிட்ட பிறகு நீங்கள் சொன்னாலும் அவங்க வெளியே அனுப்ப மாட்டாங்க. அப்படியே அனுப்புனா கையெழுத்து வாங்கிட்டு தான் உயிர் போனால் நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு தான் வெளியே அனுப்புவாங்க. அப்போ அநேக காரியங்கள் வந்து நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிறோம், சின்ன கொலஸ்ட்ரால் தான் அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருப்பாங்க. அந்த கொலஸ்ட்ரால் தான் உள்ளே போய் அந்த ஹார்ட்டில் போய் அடைப்பு உருவாக்கி பெரிய எமர்ஜென்சி பிரச்சனையாக மாறிடும். அப்போ இந்த காரியங்களை வந்து நம்ம உடனே சரி செய்ய வேண்டிய காரியங்களை உடனே சரி செய்யணும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா சரி செய்யறதுக்கு ஒரே ஒரு கருவி என்னென்னா அது வசனம் மட்டும்தான். ஹல்லேலூயா. நீதிமொழிகளை 1:3 சொல்லுது, நம்மை 1:3 சொல், விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றி உபதேசத்தை இந்த வசனங்கள் மூலமாக அடையலாம். விவேகம், நீதி, நியாயத்தில் அந்த லிஸ்ட்டில் வந்து நிதானமும் வந்து நின்றுது பாருங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து நிதானமும் வந்து நிற்குது. நிதானத்தை நம்மை நாம் நிதானித்து அறிந்து நம்ம கர்த்தருடைய நியாய தீர்ப்பில் வந்து நம்ம தப்பித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்மை நம்ம எல்லாம் சரி செய்ய வேண்டிய காரியங்களை சரி செய்து ஆண்டுடைய வசனத்துக்கு நம்மை நாம் ஒப்பு கொடுத்து நம்மை தாழ்த்தி தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வசனத்தில் படி நடக்கிறதுக்கு நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது தான் நம்முடைய வருகின்ற ஆண்டோடைய நியாய தீர்ப்பு நாளிலே நாம் தப்பித்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஒரே ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழ்க்கையிலே இருக்கிற இன்மையில் இருக்கிற ஆசீர்வாதமும் சரி, நம்ம இந்த வாழ்க்கையை விட்டு மறைந்து நியாய தீர்ப்பு நாளிலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரே ஒரு காரணம், நம்மை நாம் நிதானித்து அறிந்து நமக்கு கொடுக்குற அந்த நம்முடைய ரிப்போர்ட்டரு, நம்ம இருதயம், அவர்தான் இருதயமே உங்களை குற்றவாளிகளாக தீர்க்குமானால் பாருங்கள் எவ்வளோ பெரிய இருதயமே சொல்லிச்சுன்னா மற்றவங்க சொல்லுறதுக்கு என்ன இருக்குது? உனக்கு நீயே உனக்கே தெரியும். நம்ம பிரசங்கம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், கேட்குறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் அதை காட்டிலும் நம்மளோட பெரிய பிரசங்க யாருன்னு கேட்டால் நம்ம இருதயம் தான். நம்ம இருதயமே நம்ம உள்ளுக்குள்ளே சொல்லிகிட்டு இருக்கோம்.
இதுவே வந்து நான் முதல்லயே சொன்னல, வெளி உலகத்தானுக்கு வந்து அது தப்பு மாதிரியே தெரியாது, அது தவறு மாதிரியே தெரியாது, இதெல்லாம் சாதாரண விஷயம் தான் சொல்லுவாங்க. சில காரியங்களை செஞ்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, இதில் என்னங்க தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரட்சிக்கப்பட்ட நமக்கு தான் எப்படி தெரியும்னா, அது அப்படியே உள்ளே வந்து இருதயம் வந்து அப்படியே துடிக்கும், ஐயோ தப்பு தப்பு அப்படி துடிக்கும். அந்த துடிப்பு வந்து இல்லாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மனசாட்சின்னா ஆகிடும். சில பேருக்கு அப்படியே மனசாட்சி வந்து சூடாகிடும். சூடாக சூடாக அந்த மனசாட்சி சூடாகிட்டுனா அதுக்கப்புறம் வந்து அது சரி செய்யவே முடியாது. அது முன்னதாகவே அந்த துடிக்கிற அந்த நேரத்திலேயே, அதாவது எப்படி சொல்லுவாங்க, எமர்ஜென்சியில் போயிட்டு பல்ஸு கொஞ்சம் இருக்குங்க சீக்கிரமாக சரி பண்ணிடலாம் அப்படின்வாங்க. உடனே ஆன்ஜியோ பண்ணி சரி செஞ்சலாம் சொல்லுவாங்க இல்லையா, உடனே சரி பண்ணிடலாம். ஆனால் சில பேருக்கு என்ன சொல்லுவாங்க, காலம் தவறி வந்துட்டீங்க அவ்வளோதான், இதோட எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லி கை விரிச்சாங்க, எல்லாமே ஆண்டவர் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ நாம் சரி செய்ய வேண்டிய நேரத்திலேயே, சரி செய்ய வேண்டிய காலத்தையே நம்ம நிதானித்து அறிந்து நாம் சரி செய்வோமானால், ஆண்டவர் வசனத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கப்படுமானால் நம்ம நியாயம் தீர்க்கப்படும். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, வருங்காலத்தில் வருகிற ஆபத்துக்கும் விலக்கி நாம் பாதுகாத்து கொள்ளப்பட வேண்டுமானால் நம்மை நாமே நிதானித்து அறிந்து தேவனுடைய வசனத்தில் நடக்கிறோமா, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறோமா, வேதத்தை வாசிக்கிறோமா, ஜெபம் பண்ணுறோமா, உபவாசிக்கிறோமா, இந்த காரியத்தெல்லாம் சரியாக செய்கிறோமா, நம்ம சரீரத்தை அடக்கி ஒடுக்கிறோமா, இதெல்லாம் செஞ்ச பிறகு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், செஞ்சு பார்த்த பிறகு தான் நம்ம வந்து நிதானித்த பிறகு தான் நமக்கு தெரியும், இவ்வளோ தப்பு நம்ம செஞ்சுருக்கோமே, இவ்வளோ காரியத்தில் நம்ம அசால்ட்டாக இருந்துட்டோமே, இனிமேல் நம்ம இதில் சரி செஞ்சு நம்ம வந்து ஆண்டவருடைய வார்த்தையில நிற்கணும் அப்படின்னு சொல்லி அந்த உணர்வு வரும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.